தமிழகத்தில் மறுபடியுமாக கனமழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதோ தென் மாவட்டத்தில் மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்குன்னு பார்த்தா வட தமிழ்நாட்டுக்கும் ஒரு மறுபடியும் ஒரு தீவிரமான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். அப்போ மறுபடியும் எப்படிங்க ஒரு வெள்ளப்பெருக்கு வரும்? ஒரு கனம் முதல் மிக கனமழை தானே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு, இந்த மழைக்கு வெள்ளம் வருமா அப்படின்னு பலருடைய சந்தேகங்கள் இருக்கு. எல்லாருடைய சந்தேகத்தையும் நம்ம தீர்க்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே இந்த தென் மாவட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு மழை வரும், மிகப்பெரிய ஒரு வெள்ளம் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி டேட் எல்லாமே நம்ம கொடுத்தோம், பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே இந்த தேதிகள்ல முதலாவதாக டெல்டா மாவட்டத்துல மழை ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை ராமநாதபுரத்துல கனமழை வெளுத்து வாங்கியது. கடைசியாக அந்த தாழ்வு பகுதி வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி கிட்ட நெருங்கும் பொழுது மிக தீவிரமான மழை பொழிவை கொடுத்து அதி கனமழை முதல் அதீத கனமழை பெய்து அங்க இருக்கக்கூடிய ஆறுகள் தாமிரபரணி ஆற்று உள்ளிட்ட பகுதிகளில் நீர் திறப்பு அதிகரித்ததன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட்டது. ஒரு பக்கம் மழை பொழிவு, இன்னொரு பக்கம் நீர் திறப்புகள் அதிகரித்ததுனால நிறைய பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறியது. சரி, இதெல்லாம் நடந்து முடிந்தது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இப்போ மறுபடியும் வட தமிழ்நாட்டில் மழை தீவிரமாக இருக்கும்போது சென்னையும் நிச்சயம் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அது எப்படிங்க சென்னை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம சொல்றோம். தயவு செய்து கடைசி வரை கேளுங்க. சப்ஸ்கிரைப்லாம் யாராவது பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றோம், இது பத் பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டோட முடிய போற மழை கிடையாது. கிறிஸ்துமஸ் காலம் முடிஞ்சும் மழை இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஐந்து முடிந்த பிறகும் அது புத்தாண்டு காலம் நெருங்கும் போதுமே கூட அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்குங்கிறதுனால மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் முடிவடையவே முடிவடையாது, தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். நியூ இயர் முடிஞ்சும் மழை இருக்கு, புத்தாண்டுகள் முடிந்தும் பொங்கல் நாட்கள் வரும்போது நமக்கு மழை இருக்கு. அதனால இந்த வடகிழக்கு பருவமழை எல்லா பகுதிகளுக்கும் இயல்பை விட மிக மிக கூடுதல் மழை பொழிவு கொடுத்துட்டு தான் முடிவடைய போகுது. வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ உருவாகக்கூடிய இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிரும். அதுக்கப்புறம் தமிழக கடற்கரை ஒட்டி வரும் பொழுது சற்று வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். மேலும் வலுப்பெற்ற பிறகு வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழக கடற்கரை ஒட்டி வரும். இந்த தமிழக கடற்கரை ஒட்டி வரும்போதே நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். அது எப்பங்க வரும் இந்த மழை பொழிவுன்னு கேட்குறீங்களா? மறக்காம டேட் நோட் பண்ணிக்கோங்க. வருகிற டிசம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கடும் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த கடும் கனமழைங்கிறது கன முதல் மிக கனமழையா இருக்கும்.
அப்போ ஒரு மிக கனமழைக்கு எப்படிங்க வெள்ளம் வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? சென்னையில ஒவ்வொரு ஏரி பகுதிகளும் எடுத்துக்கோங்க. செம்பரம்பாக்கம், புழல், இன்னும் என்னென்ன ஏரிகள்லாம் இருக்கோ எல்லாமே நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக இருக்கு. எல்லாமே முழு கொள்ளளவை எட்டி இருக்கு. மழை வராமலேயே செம்பரம்பாக்கம் ஏரியில ரெண்டாயிரம் கனஅடி, நாலாயிரம் கனஅடின்னு திறக்கப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல சில நேரங்கள்ல நமக்கு ஆறாயிரம் கனஅடி வரைக்கும் நீர் திறப்புங்கிறது இன்னும் அதிகரிக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கனமழை வந்தாலே நமக்கு எவ்வளவு நீர் திறப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரி, ஒரு பக்கம் ஏரிகளிலிருந்து திறக்கக்கூடிய நீர், இன்னொரு பக்கம் கனமழை வந்தாலே சென்னை பகுதிகளில் இப்போ ஃப்ளட் ஆகிற சுச்சுவேஷன்ல தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே ஃபெங்கல் புயல்ல அதிக மழை பொழிவு காரணமாகவும் வடகிழக்கு பருவமழை அவ்வப்போது பெய்த மழை காரணமாகவும் எல்லா பகுதிகளிலுமே தண்ணீர் ஆங்காங்கே இன்னமும் தொடர்ந்து தேங்கி தான் இருக்கு. நம்ம குடியிருப்பு பகுதிகளில் தண்ணி வரலனாலுமே கூட ஓரளவு நம்ம ஆங்காங்கே பார்க்க முடியுது. அப்போ இப்படி இருக்கும்போது இன்னொரு சுற்று மழை பொழிவுல ஒரு சாதாரணமா ஒரு எட்டு சென்டிமீட்டர் வர மழை வந்தாலே சென்னை பகுதிகள் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தகவல் உங்களுக்கு முன்கூட்டியே இப்போ அறிவிக்கப்படுகிறது. தேதிகள் டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை மிகுந்த கவனம் தேவை. அப்போ இந்த தாழ்வு பகுதி தமிழக கடற்கரை ஒட்டி வருகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, டெல்டா மாவட்டத்தில் மறுபடியும் அதே போலதான் ஃபெங்கல் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் டெல்டா மாவட்டத்தில் முதல்ல மழை ஆரம்பிக்கும். கன முதல் மிக கனமழை அங்கே ஒரு பக்கம் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பெய்து அங்கேயும் நமக்கு வந்து கடுமையான மழை காரணமாக நீர் தேங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. பயிர் நிலங்களில் அதிகளவு நமக்கு நீர் தேங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால சீக்கிரமாக அதற்கான முன்னெச்சரிக்கையை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் ஏற்கனவே வந்த மழையிலிருந்து போதும்னு சொல்கிற அளவுக்கு மழை பொழிவுகள் நிறைய பேர் கேட்குறீங்க, போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் அந்த மழையினுடைய தீவிரம் பாருங்க, வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்த தாழ்வு பகுதியில் உருவாகிட்டே தான் இருக்கு. அப்போ நமக்கு அடுத்தடுத்த சிஸ்டம் லோ ப்ரெஷர் வந்து ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகும்னா, தொடர்ந்து தமிழக கடற்கரை ஒட்டி நகரும் பொழுது சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே இது மழையை கொடுக்க போகுது. பர்டிகுலராக அதாவது குறிப்பிட்டு இந்த மாவட்டத்திற்கு மட்டும்தான் மழைங்கிறது இந்த வருஷம் இல்லவே இல்லைங்க. எந்த ஒரு தாழ்வு பகுதி வந்தாலும் டெல்டா தென் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா நேரங்களிலுமே இந்த டெல்டா மாவட்டங்கள் முக்கியமாக பார்க்கப்படுது. தென் மாவட்டத்துக்கு மழை வந்தாலும் டெல்டாவில் மழை பெய்கிறது. அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் பாதிக்கப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். அதனால நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆகவே இப்போ சொன்னது போல டெல்டா மாவட்டங்களிலும் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக.
அதுதான் நம்ம இப்போ சொன்னபடி சென்னை முதல் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை வரைக்கும் கொஞ்சம் மழை பெய்தாலே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு வெள்ளம் தேங்குவதற்கான மழை தண்ணீர் வந்து அதிகமாக நம்ம சூழ்ந்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. விழுப்புரம் மாவட்டங்கள் சொல்லவே தேவையில்லை. ஃபெங்கல் புயலில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் கர கடலூர் உள்ளிட்ட இடங்களிலும் மிக அதிகமான பாதிப்புகளை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இந்த தாழ்வு பகுதியின் காரணமாகவும் அதிக மழை பொழிவுங்கிறது உறுதியாக பதிவாகும். இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு சதவீதம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்கு. இருந்தாலும் நமக்கு காற்று பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இல்லை. மழை பாதிப்புகள் பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். கடலோர மாவட்டங்கள் உங்களுடைய எச்சரிப்புக்காக நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். உள் மாவட்டத்தில் மழை வருமாங்க? உள் மாவட்டத்திலும் மழை இருக்கு. ஏன்னா இப்போ வந்து திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதியிலும் டிசம்பர் பத்தொன்பது, இருபது தேதிகளிலும் உள் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆகவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற பகுதிகளுக்கும் பரவலாக விட்டு விட்டு கனமழையாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் வந்து தொடர் கனமழை இருக்காது, அவ்வப்போது விட்டு விட்டு மட்டும் கனமழை இருக்கும். ஆனால் கடலோர பகுதிகளுக்கு இடைவிடாமல் மழை பொழிவு பதிவாகிட்டே இருக்கும். தென் மாவட்டத்தில் தற்போது நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் குறைந்து இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கே நிறைய பகுதிகளில் வெயில் வந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா நிறைய பகுதிகள் இப்போ மேற்கூட்டங்கள் எல்லாமே நம்ம கலைந்து வருது. தென் மாவட்ட பகுதிகளில் நல்ல வெயில் காணப்படும். இப்போ வரக்கூடிய தாழ்வு பகுதினால கூட நமக்கு மழை ஏற்பட வாய்ப்பு கிடையாது. தென் மாவட்டங்களில் மதுரையிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் இருக்கக்கூடிய, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் இனி வரும் நாட்களில் வெயில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்கே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் இப்போ நம்ம ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் உஷார் நிலையில இருக்கணும். வரக்கூடிய தாழ்வு பகுதி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை தான் நகரப்போகுது. அப்போ வடக்கு மற்றும் வடமேற்கு அப்படின்னா நம்ம சென்னை பகுதி தான். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதுக்கப்புறம் விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் அதிக மழை வாய்ப்புகள் இருக்கும். எப்போ அப்படின்னா பதினேழாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி மாலை இரவு இப்படிப்பட்ட நேரங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பதினெட்டு பத்தொன்பதுல மழை ரொம்பவே அதிகமாக இருக்கும். பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் மழை உச்சகட்டத்தில் இருக்கும். இந்த கடலோர மாவட்டத்தில் மறுபடியும் பள்ளி கல்லூரிகள் விடுமுறைங்கிறது அடுத்த வாரத்தில் மறுபடியும் முதல்ல இருந்து எல்லா மாவட்டத்திற்கும் விடுமுறை அப்படிங்கிற செய்திகளோட நம்ம பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். கடலோர மாவட்டங்களாகட்டும், டெல்டாவாகட்டும், அதே மாதிரி உள் மாவட்டங்களாகட்டும், தென் மாவட்டங்களாகட்டும் எல்லா பகுதிகளுக்குமே பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது மிக தீவிரமாக இருக்கிறது. நண்பர்களை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த மழை பொழிவு வந்து நீங்கள் தப்பிக்க முடியும். தொடர்ந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.